ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நான் உங்கள் அகிலன். இன்றைக்கு நான் உங்களுக்காக கொண்டு வந்திருக்கிற Recipe வந்து யாழ்ப்பாணத்து முறைப்படி முட்டை பொறியல். இந்த முட்டை பொரியலை தயாரிக்கிற தேவையான பொருட்களை பார்த்துக்கொள்வோம். ஒரு அஞ்சு முட்டை எடுத்துக்கிறேன். சுத்தமான நல்லெண்ணெய், ஒரு பத்து மிளகா கட் பண்ணி எடுத்துக்கிறேன். ஒரு ரெண்டு பெரிய வெங்காயம் வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன கட் பண்ணி எடுத்துக்கிறேன். மிளகுத்தூள், உப்பு. இப்போ வந்து நாங்கள் இந்த முட்டை பொரியலுக்கு தேவையான பொருட்கள்லாம் பார்த்துட்டோம். இப்போ இந்த முட்டை பொரியலை எப்படி தயாரிக்கணும்னு சொல்லி பார்ப்போம். முட்டை பொரியலை தயாரிக்கிறதுக்கு வந்து நாங்கள் இப்படி ஒரு தாச்சி ஒன்று எடுத்துக்கொள்வோம். அந்த தாச்சியில் வந்து நாங்கள் எடுத்து வச்ச நல்லெண்ணெயை சேர்த்துக்கொள்வோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து எண்ணெய் சூடாகி வந்திருக்கு. இப்போ வந்து நாங்கள் இதுக்கு கட் பண்ணி வச்ச வெங்காயத்தை போட்டுக்கொள்வோம். அதோடு சேர்த்து நாங்கள் கட் பண்ணி வச்ச பச்சை மிளகாயை போட்டுக்கொள்வோம். இப்போ வந்து இந்த பச்சை மிளகாயும் வெங்காயம் வந்து வதக்கி எடுத்துக்கொள்வோம். வெங்காயம் கண்ணாடி பதம் பாற மாதிரி வதக்கி எடுத்துக்கொள்வோம். யாழ்ப்பாணத்தில் முட்டை பொரிக்கக்குள்ள வந்து வெங்காயம் பச்சை மிளகாயம் வந்து வதக்கி தான் முட்டையில் மிக்ஸ் பண்ணுவாங்க. வெங்காயம் பச்சை மிளகாயம் வந்து நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதங்கி வந்திருக்கு. இதை விட நாங்கள் கூட முட்டை பொரியலுக்கு வந்து வதக்கக்கூடாது. இந்த பதம் வந்து சரியான பதம். இப்போ வந்து இதை வந்து நாங்கள் ஒரு தட்டத்தில் மாற்றி எடுத்துக்கொள்வோம். இப்போ வந்து நாங்கள் இதை ஒரு தட்டத்தில் போட்டு வச்சுட்டோம். இந்த வெங்காயம் மிளகாயம் வந்து நாங்கள் ஆற வச்சுக்கொள்வோம். முட்டை பொரியலுக்கு தேவையான முட்டையை தயார்படுத்திக் கொள்வோம். நான் வந்து அஞ்சு முட்டை எடுத்துக்கிறேன். அஞ்சு முட்டையை வந்து இதை மாதிரி ஒரு கோப்பையில் உடைச்சி விட்டுக்கொள்ளுங்க. இப்போ வந்து நான் அஞ்சு முட்டையை உடைச்சி விட்டுட்டேன். இப்போ எங்களுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கொள்வோம். அதே மாதிரி வந்து கொஞ்சமாக மிளகுத்தூள் சேர்த்துக்கொள்வோம். நாங்கள் வதக்கி எடுத்து வச்ச வெங்காயம் மிளகாய் வந்து நல்லா ஆறி வந்திருக்கு. முட்டையோட சேர்க்க வந்து கட்டாயம் வெங்காயம் மிளகாயம் வந்து நல்லா ஆறி அப்புறம் தான் சேர்க்கணும். இப்போ நாங்கள் வந்து இந்த முட்டையில் இந்த வெங்காயம் மிளகாயம் சேர்த்துக்கொள்வோம். இப்போ வந்து இதே மாதிரி ஒரு முள்ளு கரண்டி எடுத்து இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கொள்ளுங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், முட்டை நல்லா மிக்ஸ் பண்ணி முட்டையை ரெடி பண்ணி எடுத்துட்டோம். இப்போ வந்து நாங்கள் இந்த முட்டையை பொரிச்சு எடுத்துக்கொள்வோம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த முட்டையை பொரிச்சு எடுக்கிறதுக்கு வந்து நாங்கள் முதல்ல வெங்காயம் மிளகாய் வதக்கி எடுத்தோமே அதே தாழ்ச்சியில் வந்து நாங்கள் முட்டையை பொரிச்சு எடுத்துக்கொள்வோம். இப்போ வந்து நாங்கள் நல்லெண்ணெய் விட்டுக்கொள்வோம். இப்போ நல்லெண்ணெய் சூடாகி வரட்டும். இப்போ வந்து நல்லெண்ணெய் நல்லா சூடாகி வந்திருக்கு. நீங்கள் இந்த மாதிரி ஒரு கரண்டி ஒன்று எடுத்து ஒரு கரண்டி முட்டை எடுத்து இந்த மாதிரி விட்டுக்கொள்ளுங்க. இந்த டைமில் வந்து அடுப்பை வந்து நாங்கள் மீடியத்தில் வச்சுக்கொள்வோம், இல்லாட்டி வந்து டக்குன்னு கறியிடும். முட்டை வந்து அடிப்பக்கம் நல்லா பொரிஞ்சு வந்திருக்கு. இப்போ வந்து நாங்கள் மறுபக்கம் திருப்பி பொரிச்சு கொள்வோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், முட்டை வந்து மறுபக்கம் பொரிஞ்சு வந்திருக்கு. இப்போ இந்த முட்டை பொரியல் வந்து சரியான பதத்தில் பொரிஞ்சு வந்திருக்கு. இதே மாதிரி நாங்கள் மீதி உள்ள முட்டை எல்லாத்தையும் பொரிச்சு எடுத்துக்கொள்வோம். இப்போ வந்து மீதி உள்ள முட்டையில நாங்கள் பொரிச்சு எடுத்துட்டோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த யாழ்ப்பாணத்து முறைப்படி தயாரித்த முட்டை பொரியல் Recipe உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னு சொன்னால் மறந்துடாமல் Cook With Ahilan யூடியூப் சேனலை உங்கள் சேனலை நினச்சி சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கொள்ளுங்க. அதே மாதிரி உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. இதுவரைக்கும் எங்கள் சேனலுக்கு ஆதரவு தந்து கொண்டிருக்கும் நண்பர்களானவருக்கு நன்றி. தொடர்ந்து உங்கள் ஆதரவை எதிர்பார்க்கின்றேன். இன்னும் ஒரு சூப்பரான ரெசிபியோடு உங்களை சந்தித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம் நண்பர்களே.